நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த இலக்கியாவை சும்மா விடக்கூடாது, அவளுக்கு சரியான ஆப்பு வச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போய் அந்த இளநீர் கடைக்காரனை பிடிக்கலான்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போனால் அங்கே ஒரு பல்பா வாங்கிக்கிட்டு சரிடா வீட்டுக்கானா போவோம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புனா, அடப்பாவி இது என்னடா குறுக்கா போன தெய்வம் கும்பிட போட்டது மாதிரி நேரில் வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகேஷ்க்கு ஒரே சந்தோஷம். அடேங்க என்னவா ஏமாத்திட்டு உன் இஷ்டத்துக்கு அங்கங்கே போயின்னு இருக்க மவளை சிக்கனையா கையங்களோமா, இதுக்கு மேலே உன்னை வாழ்க்கையில் விடவே மாட்டேன், உன்னை விட்டு விட்டு தான் இந்த நிலமையில நீ இருக்க, ஒழுங்கு மரியாதை மொத்தம் செட்டில்மெண்ட்டு இப்பயே பண்ணுற, இல்லை அந்த வீடியோ தரங்கிறதுல அப்பயும் புருஷனுக்கு எட்டுன்னு போயிட்டு இதோ பாருப்பா உன் பொண்டாட்டியோட லட்சணம், வயிற்றுல ஒரு புல்லு பூச்சி கூட இல்லைப்பா, ஆனால் அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அது இருக்கேன் இது இருக்குன்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்தின்னு உன்னையும் ஏமாத்தின்னு இருக்கா அப்படின்ற எல்லா உண்மையும் நான் சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிக்கிறான். டேய் வேணாண்டா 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 ஒரு பக்கம் கெஞ்சினாலும் கதறினாலும் ஒரு பக்கம் விடவே இல்லைங்க. இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் திரு திருன்னு முழிச்சுன்னு இருக்காங்க. கடவுளே நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரியால் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இல்லை அஞ்சலி ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்காங்க. அஞ்சலி நீ நல்லது பண்ணால் உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்கும், நீ பண்ணுறது கேப் மாதிரி தானோ முள்ள மாதிரி தானோ முடிச்சு வைக்கணும், உனக்கு இதுவே நடக்கிறதே அதிசயம், இதோட நல்லது நடக்கும்னா அதுக்கு என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம தலைவன் எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவன் இருந்து ஒரு பக்கம் அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணுறான். அதே சமயத்தில் கட் பண்ணிட்டு அவங்க கூட பேசினுக்கிற போது கரெக்டாக நம்ம கார்த்தி அப்படியே ஒரு சிங்கம் ஒன்று புறப்பட்டது அதுக்கு நல்ல நேரம் நல்ல காலம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டு குட்டுன்னு ஓடியாந்து அந்த ஃபோனை பிடிங்கிறான். உடனே பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு அஞ்சலிக்கு ஒரு பக்கம் உயிரே போகுது. மகேஷ் ஆடா இனிமேல் நம்ம காசெல்லாம் போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு, டே எதுக்குடா என் பொண்டாட்டி மிரட்டுன்னு இருக்க, என்னடா வீடியோ எடுத்து வச்சுங்கிற அப்படின்னு தவட மேலே நாலு போட, டே நிறுத்துடா அவன் பொண்டாட்டி எப்படியே பட்டவங்களுக்கு தெரியுமாடா அந்த வீடியோவை பாடுறா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ சொல்கிறதால நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு எனக்கு அவசியம் இல்லை, என் பொண்டாட்டி மேலே என் நம்பிக்கை, ஓ இப்போயே அதை டெலிட் பண்ணுறேன் நான், கார்த்தி பண்ணுங்க கார்த்தி டெலிட் பண்ணுங்க கார்த்தி, அதெல்லாம் பார்க்காதீங்க கார்த்தி டெலிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டே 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 நீ டெலிட் பண்ண எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, நீ தான் வாழ்க்கை பூரா முட்டாளா இருப்ப அப்படின்னு சொல்ல, உடனே அந்த பார்க்கறது போக கார்த்தி பார்க்காதீங்க, என் மேலே உண்மையான அன்பு இருந்தால் பார்க்காதீங்க, இது நம்ம குழந்தை மேலே சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு, வயிற்றுல குழந்தைய இல்லை வயிற்றுல அவ எங்கடா குழந்தை மேலே சத்தியம் வைக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அந்த வீடியோ ஆதாரத்தை பார்த்துட்டு பேசுறான்னு சொல்லிட்டு வீடியோ ஆதாரத்தை பார்த்தா அதில் இருந்து டாக்டர் அவளை பேசிக்கிறது இருக்கு. அதில் வந்து ஐயோ இவ வயிற்றுல குழந்தையே இல்லைங்க, ஒரு குழந்தை பெற்றதுக்கு லாக்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அதில் ஆதாரத்தோட இருக்குங்க. இதை பார்த்ததும் அப்படியே சும்மா ஷாக் ஆயிடுறாரு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் முழிச்சிட்டு இருக்காரு திரு திருன்னு. என்னடா நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு பார்த்தா இவ்வளோ பெரிய நல்லது நடந்துச்சு, இப்போ என்னதான் பண்ணுறது நம்ம ஏதுதான் பண்ணுறது, நமக்கு மட்டும் ஏன் இப்படி சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிருக்காப்புல. ஃபீல் பண்ணி மட்டும் என்னங்க பண்ண முடியும், வாழ்க்கையில் நம்ம ஃபீல் பண்ணால் எல்லாமே நல்லபடியாக நடந்துருமா? வாழ்க்கைன்னா இப்படி தான், மேடு பள்ளம் மேடு பள்ளம் மேடு பள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தான் சகிச்சாகணும். இந்த அஞ்சலி பண்ணுறது ரொம்பவே ஒரு கொடூரமான தனம். இந்த வலி எப்படி தான் கார்த்தி தாங்கி போகிறான்னு சொல்லிட்டு தெரியலங்க. கார்த்தியை பொறுத்த வரைக்கும் இப்போ ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் வாழ்க்கையில். இதோட கஷ்டம் வேற ஏதோ அவர் பட்டுக்க மாட்டார். தான் பொண்டாட்டி தன்னை ஏமாத்தினான்னு சொல்லிட்டு தெரிஞ்சு அவர் கஷ்டத்துலேயே அவர் மனசு உடஞ்சி போயிடுறா. ஓர் உயிர் ஈருயிர் இரு உயிர் இப்போ ஒரு உயிராக இருந்தால் அந்த ஒரு உயிர் வந்து எவ்வளோ கஷ்டப்படும் நீங்களே யோசிச்சு பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நாமளே ஃபீல் பண்ணுவோம். வாழ்க்கையில் யாரும் நம்பாதவன் தான் மனைவியை தான் நம்பி உலகமான இருப்பான். அப்படிப்பட்ட மனைவியை தன்னை ஏமாத்தும் போது அவன் வாழ்க்கையே ஒரு பக்கம் வெறுத்து எதுக்குடா அந்த பொழப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடியாக அந்த வாழ்க்கையை விட்டு வெளியேறுவான். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம். வந்தனம் வருக.